Meyyiyal அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். முருகன் வள்ளி தெய்வானையோடு சிறிய மலைக்குன்றில் அமர்ந்து ஆட்சி புரியும் தேனிமலையில் தேனீக்கள் கட்டும் தேனடையை வைத்து அந்த பகுதியில் அந்த வருடம் விவசாயம் எப்படி இருக்கும் என்று விவசாயிகள் கணிக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் இருந்து காரையூர் வழியாக புதுக்கோட்டை செல்லும் சாலையில் சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் தேனிமலையில் தான் இந்த ஐதீகம் நெடுங்காலமாக இருக்கிறது. இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அங்கிருக்கும் தேன் கூடுகளை கொண்ட மலையில் சிறப்பாக அமைந்திருக்கிறது சுப்பிரமணிய சுவாமி கோயில். இந்த மலையின் உச்சியில் தேனீக்கள் பெரிய தேன்கூடுகளை கட்டுவது வழக்கம். அது பற்றி பேசிய அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் சிலர், ஒவ்வொரு வருடமும் இங்குள்ள கொம்பு பாறையில் தேனீக்கள் தேன்கூடுகளை கட்டும். அப்படி ஒவ்வொரு வருடமும் இப்பகுதியில் கட்டும் தேனடைகளில் இருந்து மக்களோ தேன் வியாபாரிகளோ எந்த தேனும் எடுக்க மாட்டார்கள். அந்த தேனடைகள் கட்டப்பட்டிருக்கும் இடத்துக்கு கூட அதிகம் போக மாட்டார்கள். காரணம், அது மக்களுக்கு ஆன்மீக பலம் தரும் விஷயமாகவும் விவசாயிகளின் நம்பிக்கை சார்ந்த சின்னமாகவும் இருக்கிறது. வருடத்தில் மழைக்காலம் தொடங்கும் ஐப்பசி மாதம் கொம்பு பாறையில் 3 பெரிய தேன்கூடுகள் கட்டினால் அந்த வருடம் விவசாயம் செழிக்கும் என்றும் விவசாயிகளுக்கு அமோக விளைச்சல் கிடைக்கும் என்றும், அதே போல 2 தேன்கூடுகள் கட்டினால் அந்த வருடம் விளைச்சல் குறைவாக இருக்கும் என்றும், அதே போல ஒரே ஒரு தேன்கூடு மட்டும் கட்டினால் அந்த வருடம் முழுவதும் அந்த பகுதி மக்களுக்கு விவசாயம் பொய்த்து போகும் என்றும், வயலில் இருந்து விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும் விதமாக எதுவும் கிடைக்காது அப்படின்னும், இது காலம் காலமாக எங்களுக்கு இருக்கும் ஐதீகம் என்றும் அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. ஒரு முறை கூட இதற்கு மாறாக நடந்ததில்லை. எல்லாம் முருகன் போடும் கணக்கு. அதுதான் தேனடை வடிவில் விவசாயிகள் வாழ்வில் நடந்திருக்கிறது. அதனால இந்த கொம்புப்பாறை உச்சியில் தேனீக்களால் கட்டப்படும் தேன்கூடுகள் மக்கள் வாழ்க்கையின் அவர்களது ஆன்மீக நம்பிக்கையின் ஒரு அம்சமாகவே விளங்குகிறது. அதோடு இந்த கொம்புப்பாறையில் ஒரு தேன்கூடாவது வருடம் முழுவதும் இருக்கும். ஆனால் ஐப்பசி மாதம் எத்தனை கூடுகள் இருக்கிறதோ அதை வைத்துதான் விவசாயிகள் அந்த வருட வெள்ளாண்மைக்கு வெள்ளோட்டம் பார்ப்பார்கள். அதே போல இந்த தேனிமலையை சுற்றி ஆங்காங்கே தேனீக்கள் தேன்கூடுகளை கட்டும். முற்பிறவியில் பாவம் செய்தவர்கள் இந்த பிறவியில் தேனீக்களாய் பிறந்து இந்த மலையை கட்டி காத்து முருகனின் அருள் பெற்று சாப விமோசனம் அடைவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால் இங்குள்ள தேனீக்கள் எங்கள் முன்னோர்கள் தான். அதனால் தான் இந்த மலைக்கு தேனிமலை என்று திருநாமமே வந்திருக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தேனிமலையில் முருகனுக்கு 200க்கும் மேற்பட்ட படிகளை அமைத்து கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில் சித்தர்கள் பலர் தங்கியிருந்து முருகனின் அருளை பெற்று முக்தி அடைந்ததாகவும் அந்த சித்தர்கள் இன்று முருகனை தரிசித்து வருவதாகவும் நம்பிக்கை நிலவுகிறது. அதே போல இந்த தேனிமலை முருகன் கோயிலில் அழகிய சுனைகள் இருக்கின்றன. அந்த சுனைகளில் இருந்துதான் அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுத்து வருகிறார்கள். ஆனால் வெளியாட்களும் பக்தர்களுக்கும் இந்த சுனைகளில் நீர் எடுக்க அனுமதி இல்லை. தேனிமலை கோவில் அமைந்துள்ள பகுதி வனப்பகுதியாக இருந்ததால் முன்னொரு காலத்தில் புதுக்கோட்டை மன்னர் ஒருவர் இங்கு தனது படை பரிவாரங்களுடன் வேட்டைக்கு வந்திருக்கிறார். அப்போது அந்த மன்னருக்கு திடீரென கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டிருக்கிறது. திடீரென ஏற்பட்ட வயிற்று வலியால் துடித்த அவருக்கு அந்த வயிற்று வலிக்கான காரணம் பிடிபடவில்லை. மன்னருக்கு வைத்தியம் பார்க்க வைத்தியர் யாரேனும் இருக்கிறார்களா என்று இந்த பகுதியில் தேடியுள்ளனர். ஆனால் வைத்தியர்கள் யாரும் இந்த பகுதியில் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போது வனத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவன், இங்கு வைத்தியர் யாரும் இல்லை, ஆனால் அருகில் இருக்கும் தேனிமலை சுனை நீரை கொண்டு வந்து மன்னருக்கு கொடுத்தால் வயிற்று வலி நீங்கும், அது அங்குள்ள முருகன் அருளால் சாத்தியமாகும் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். அப்படி அந்த சுனையில் இருந்து நீர் கொண்டு வந்து மன்னருக்கு பருக வைக்க அவருக்கு ஏற்பட்ட தீராத வயிற்று வலி தீர்ந்தது. அதனால் மகிழ்ந்த மன்னர் இந்த தேனிமலையில் முருகனுக்கு ஆலயம் எழுப்பி கும்பிட ஆரம்பித்தார். முப்பாட்டன் முருகனின் கடாட்சம் இருப்பதால் தான் ஏறு வெயில் நேரத்திலும் கூட இந்த மொட்டைப்பாறையில் உள்ள படிகளில் ஏறி முருகனை தரிசிக்க செல்லும் பக்தர்களில் கால்களை வெப்பம் துளியும் தாக்காது. மாறாக அவர்களது கால்களில் குளிர்ச்சி ஏற்படும். அப்பன் முருகன் நடத்தும் அற்புதம் தான் இது. இது பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Meyyiyal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.